ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் Sathiyathin Satham என்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற செய்தியுடைய தலைப்பு தவிர்க்க வேண்டியவைகள் என்கிற தலைப்பில் உங்களோடு கூட நான் செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நன்மை பெற வேண்டும் என்று சொன்னால் பலவிதமான தீமையான செயல்பாடுகள் உள்ள மனிதர்களை நாம் தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அதிலே இரண்டு பிரிவு மக்களை குறித்து, மனிதர்களை குறித்து நாம் என்ன செய்ய போறோம், இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். முதல் பிரிவு யார் என்று சொன்னால் இழிவுபடுத்துகின்ற மனிதர்கள். இரண்டாவது பிரிவு யார் என்று சொன்னால் ஏளனம் செய்கின்ற மனிதர்கள். இந்த இரண்டு பிரிவு மனிதர்களையுமே நம்முடைய வாழ்விலிருந்து நாம் தவிர்க்கிற போது தேவனுக்காக நாம் செய்ய நினைக்கிற நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் வெற்றிகரமாக செய்ய தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக காணப்படுகிறார். அதைத்தான் நாம் தியானிக்க போகிறோம். முதல் பிரிவு மக்கள் இழிவுபடுத்துகின்ற மனிதர்கள், அதாவது இழிவுபடுத்தும் வார்த்தைகளை பேசுகின்ற மனிதர்கள். அதை அந்த தலைப்பிலே நாம் தியானிப்பதற்கு 1 சாமுவேல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 28-30 வரை உள்ள வசனத்தை நாம் தியானிக்கலாம், வாசிக்கலாம். அந்த மனுஷரோடே அவன் பேசிக் கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்தில் உள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான். அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன? நான் வந்ததற்கு முகாந்தரம், அதாவது காரணம் இல்லையா என்று சொல்லி அவனை விட்டு வேறொருவனிடத்திலே திரும்பினான் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட சம்பாஷணை நடக்கிறது என்று சொன்னால், சவுல் அரசர், இஸ்ரவேலுடைய அரசனாகிய சவுலுக்கும் பெலிஸ்தியர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே இஸ்ரவேலுடைய அரசனாகிய சவுலும் அவனுடைய படை வீரர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறத்திலே பெலிஸ்தியர்களும் அவருடைய படை வீரர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெலிஸ்திய வீரனாகிய கோலியாத் என்று சொல்லப்படுகிற ஒரு ராட்சசத்தனமான ஒரு மனிதன் தினம் தினம் வந்து ஏறக்குறைய 40 நாள் அளவும் அவன் வந்து இஸ்ரவேலருடைய படையை பார்த்து அவன் சவால் விட்டு அழைக்கிறான். நீங்கள் தைரியமானவர்கள் என்றால், நீங்கள் வீரர்கள் என்றால், நீங்கள் ஆராதிக்கிற தேவன் வல்லமை உள்ளவர் என்றால், உண்மை உள்ளவர் என்றால் என்னோடு கூட ஒத்தைக்கு ஒத்தை வந்து நில்லுங்கள். என்னை வென்றுவிட்டால் என்னுடைய தேசமெல்லாம் உங்களுக்கு அடிமையாக இருக்கும். நாங்கள் வென்றுவிட்டால் நீங்கள் எங்களுக்கு அடிமைகளாக இருந்து சேவகம் செய்ய வேண்டும் என்று அவன் சவால் விட்டு அழைக்கிறான். அந்த சவாலை கேட்கின்ற இஸ்ரவேல் அரசன் முதற்கொண்டு அனைத்து படை வீரர்களும் பயந்து நடுங்கி அவன் முகத்துக்கு விலகி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தாவீதுடைய சகோதரர்களாகிய 3 பேர் சவுல் அரசனுடைய படையிலே படை வீரர்களாக காணப்படுகிறார்கள். அப்படி இருக்கிற போது தாவீதுடைய தகப்பனாகிய ஈசாய் தன்னுடைய மகன்களை விசாரித்து வரும்படி தன்னுடைய கடைசி மகனாகிய தாவீதை யுத்த களத்துக்கு அவர் அனுப்புகிறார். அனுப்புகிற போது அவரிடத்துல தின்பண்டங்களை கொடுத்து அவர்களை நலம் விசாரித்து அவர்களிடத்திலிருந்து அடையாளத்தை பெற்றுவா என்று சொல்லி அவர் அனுப்புகிறார். அப்படி வந்து தாவீது தன் சகோதரர்களை பார்த்து அவர்களிடத்திலே நலம் விசாரித்துக் கொண்டிருக்கிற போது வழக்கத்தின் பிரகாரமாக கோலியாத் வந்து நின்று சவால் விடுகிறான். இஸ்ரவேல் படை வீரர்கள் அனைவரும் பயந்து நடுங்கி ஒளிந்து கொள்கிறதையும் அவன் பார்க்கிற போது அவன் மன வேதனை அடைந்தவனாகவும் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டவனாகவும் இது என்ன நடக்கிறது என்று அவன் விசாரிக்கிறான். அப்பொழுது நடந்த காரியங்களை அவரிடத்துல சொல்லுகிற போது அவன் ஒரு படைவீரன் சொல்லுகிறான், இவனை கொள்கிறவனுக்கு, இந்த கோலியாத்தை கொள்கிறவனுக்கு அரசர் வெகுமதிகளை கொடுக்கிறார், நிறைய செல்வங்களை கொடுக்கிறார், அவருடைய மகளையே திருமணம் செய்து கொடுக்கிறார், இஸ்ரவேலிலே ஒரு பெரிய வீட்டையும் கொடுக்கிறார் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது தாவீது சொல்லுகிறான், இந்த பெலிஸ்தீனை கொன்று கொன்று இஸ்ரவேலுடைய நிந்தையை போக்குகிறதற்கு வெகுமதி என்ன வேண்டி கிடக்கிறது? இவனை அகற்றுவதும் இவனை அழிப்பதும் நாம் செய்ய வேண்டிய கடமை அல்லவா? தேவனுக்காக நாம் வைராக்கியமாக செயல்பட வேண்டும் அல்லவா என்று அவன் வைராக்கியத்தோடு பேசுகிற போது தாவீதுடைய அண்ணன் பேசின வார்த்தைகள் தான் இவைகளாக இருக்கிறது. அவன் சொல்லுகிறான், வனாந்தரத்திலே நீ ஆடு மேய்த்து கொண்டிருந்தாயே, அந்த கொஞ்ச ஆட்டை யாரிடத்திலே வைத்து விட்டு வந்திருக்கிறாய்? நீ வேடிக்கை தானே பார்க்க வந்தாய். உன்னுடைய ஆணவத்தையும் உன்னுடைய அகம்பாவத்தையும் உன் துணிகரத்தையும் நான் நன்றாக அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அவனை அவன் இழிவுபடுத்துகிறதை அங்கே பார்க்க முடிகிறது. அவன் இழிவுபடுத்துகிற அந்த வார்த்தைகளுக்கு தாவீது செவி கொடுக்காமல் தன் முகத்தை திருப்பி வேறொரு போய் மறுபடியுமாக விசாரிக்கிறார். நான் போகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். இந்த செய்தி சவுல் அரசனிடத்திலே போகிறது. சவுல் அரசன் தாவீதை அனுப்பி வைக்கிறார். தாவீது கோலியாத்தை வென்றார். அருமையானவர்களே, நாம் தவிர்க்க வேண்டியவர்களை தவிர்த்து விட்டால் தேவன் நம்மை வல்லமையாக பயன்படுத்த அவர் பலமுள்ள தேவனாக, உண்மையுள்ள தேவனாக அவர் காணப்படுகிறார். சிறிய தாவீதை பயன்படுத்தி பெரிய கோலியாத்தை வென்றெடுத்தார் தேவன் என்பதை நாம் என்ன செய்ய முடிகிறது? நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே நாம் நம்மை இழிவுபடுத்துகிற மனிதர்களை, அவருடைய வார்த்தைகளை நாம் தவிர்க்க வேண்டியது அவசியம். இரண்டாவது, நம்மை ஏளனம் செய்கின்றவர்களை நாம் தவிர்க்க வேண்டும். இதற்கு ஆதாரமாக நெகேமியா புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி, சக்கந்தம் பண்ணி என்று சொன்னால் கிண்டல் செய்து ஏளனம் செய்து என்ற அர்த்தமாக இருக்கிறது. அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? பலியிடுவார்களோ? ஒரு நாளிலே முடித்து போடுவார்களோ? சுட்டெரித்து போடப்பட்டு மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தன் சகோதரருக்கும் சமாரியாவின் சேனைக்கு முன்பாக சொன்னான். அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்தில் நின்று, அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவருடைய கல் மதில் இடிந்து போகும் என்றான். எவ்வளவு பெரிய ஒரு இழிவுபடுத்துகிற, ஏளனம் செய்கின்ற வார்த்தைகளை நான் இங்கே பார்க்க முடிகிறது. அந்த நாட்களிலே நெகேமியா இஸ்ரவேலர் மக்களுடைய, எருசலேமிலே வாழ்கிற அந்த மக்களுடைய நிந்தைகளை அறிந்து அவர் கண்ணீர் விட்டு கர்த்தரிடத்திலே ஜெபம் செய்து பாபிலோனிய அரசனிடத்திலே உத்தரவை பெற்றுக்கொண்டு அவர் எருசலேம் வந்து எருசலேமின் மதிலை கட்டுவதற்காக அவர் செயல்பட துவங்கி இருக்கிறார். மிகவும் கடுமையான ஒரு வேலையாக அது இருக்கிறது. அந்த வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிற போது அவரை பாராட்ட மனதில்லாதவர்களாக, அந்த செய்கின்ற அந்த வேலையை தடுக்க வேண்டும் என்கிற தீய எண்ணம் கொண்டவர்களாக, பொறாமை பிடித்தவர்களாக இப்படி ஏளனம் செய்கிறார்கள். அவர்கள் ஏளனம் செய்த ஒரு வார்த்தைக்கு கூட நெகேமியா செவி கொடுக்கவே இல்லை. அவர் எந்த நோக்கத்துக்காக எருசலேமுக்கு வந்தாரோ அந்த நோக்கத்தை செய்வதிலேயே முழு எண்ணத்தையும் செயல்படுத்தினார். முழு பலத்தையும் அவர் செயல்படுத்தினார். அவருடைய தவறான இந்த சன்பல்லாத் தொபியா என்பவருடைய தவறான எண்ணங்களுக்கு அவர் இடம் கொடுக்கவே இல்லை என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அவர்கள் எத்தனையோ முறை நெகேமியாவை திசை திருப்பும்படியாக அச்சுறுத்தினார்கள். அவர்களுக்கு அரசரிடத்தில் தவறான செய்தியை சொல்லி தடுக்க நினைத்தார்கள். இப்படியெல்லாம் செய்த போது கூட அவர் அவருடைய காரியங்கள் எல்லாம் நெகேமியா தவிர்த்ததினாலே தேவன் நெகேமியாவை கொண்டு எருசலேமின் மதிலை 52 நாட்களில் கட்டி முடித்தார். அருமையானவர்களே, தேவன் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமை உள்ளவராக அவர் இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது தவிர்க்க வேண்டியவைகளை நாம் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அது நம்ம இழிவாக பேசுகிறவர்கள், ஏளனமாக பேசுகிறவர்கள், அவர்கள் நம்முடைய நண்பர்களாக இருந்தாலும், நம்முடைய உறவினர்களாக இருந்தாலும், அல்லது நமக்கு நம்முடைய நெருங்கிய இரத்த சம்பந்தமான சகோதரர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் காரியங்களை நாம் தவிர்த்து விட்டு தேவனுடைய வார்த்தைக்கு நாம் முதலிடம் கொடுத்து நாம் செயல்படுகிற போது தேவன் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு புரோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதை அநேகருக்கு நீங்கள் சொல்லுங்கள், அநேகருக்கு இந்த செய்தியை நீங்கள் பரப்புங்கள். எங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். Bless you.